மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற நிகழ்ச்சியிலே நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தேரையர் என்ற ஒரு சித்தன் நோய் அணுகா விதி என்று பல பாடல்களை எழுதியிருக்கிறார். நோய் அணுகாமல் இருந்தாலே இந்த உடல் நலிவுறாது. நோய் அணுகாமல் இருப்பதற்கு என்ன விதி, சட்டம் போட்டிருக்கான். நோய் அணுகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தேரையர் பல கருத்துக்களை சொல்லிக்கொண்டே போகிறார். அவைகளை கடைபிடித்தாலே நிச்சயமாக ஆரோக்கியமாக நெடுநாளைக்கு வாழ முடியும். அதுக்கு நான் அதற்கு நான் உத்தரவாதம் அளிக்க முடியும். நெடுநாள் வாழறதுக்கு அது என்ன மாத்திரைங்க, அதை கொடுங்க, நான் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், எவ்வளோ கோடி இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்து வாங்கி முழுங்கிடுறேன். இப்படிப்பட்ட சிந்தனை நம்முடைய மனசில் தர் துரதிருஷ்டவசமாக பதிந்து விட்டது. எதுக்கு எடுத்தாலும் மருந்து சாப்பிட்றது. சித்தனுடைய சிந்தனை என்ன? ஏழை எளியவன் என்று இல்லாமல், பெரிய பணக்காரன் செல்வந்தன் என்பது இல்லாமல், படித்தவன் படிக்காதவன் என்று இல்லாமல், எல்லோரும் தனக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் முழுவதையும் வாழ்வதற்கு வழி சொன்னவர்கள் தான் சித்தர்கள். வசதி படைத்தவனுக்கு மட்டும் அவர்கள் வழி சொல்லவில்லை. அப்படி எல்லோரும் நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு, எல்லோரும் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு தேரையர் அவருடைய புத்தகத்திலே பல வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார். இவைகளை கடைபிடிப்பது சிரமமானா சிரமமே கிடையாது, காலம்னா செலவு கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், இதை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். நான் இன்றைக்கு மூன்று கருத்துக்களை சொல்லுகிறேன், அதை கடைபிடிச்சு பாருங்கள். அதிக நாள் இல்லை, ஒரு ஐந்தில் இருந்து அதிகபட்சம் பத்து நாள். ஐந்து நாள் கடைபிடிச்சிங்கனாலே அப்புறம் நீங்கள் அதை விட மாட்டீங்க, ஏன்னா அதனுடைய பலனை கண்டுபிடிச்சிருவீங்க. நான் சொல்ல போகிற செய்தியெல்லாம் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற செய்திகள் தான். ஆனால் என்ன கொடுமைன்னா, இதை நாம் யாருமே கவனிக்கலை. நான் சொன்னதுக்கப்புறம் கவனித்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் இதெல்லாம் உண்மைதான், ஐயோ இதெல்லாம் தெரியாமல் இருந்துட்டுமே இவ்வளோ காலம் போயிடுது என்று நாமே நினைப்போம். அப்போ இந்த செய்திகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை உலகுக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காக இதை நான் சொல்லுகிறேன். எல்லோரும் கடைபிடிப்பார்களா? நிச்சயமாக கடைபிடிக்க மாட்டார்கள்.
ஏன்னா இதற்கு செலவு செய்ய வேண்டியது நேரம், பணம் இல்லை. எல்லாரும் எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ண தயாராக இருக்கோம், நேரம் செலவு பண்ண தயாராக இல்லை. இதற்கு தேவை நேரம். அப்போது சித்தர்கள் என்ன சொன்னால் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று எடுத்துக்கொள்வோம். இப்போ முதல்ல ஒரு ஒரு நெறி. என்ன ஒரு நெறி? திருவள்ளுவர் மருந்து என்று ஒரு அதிகாரத்தை அமைத்தார். அதிகாரத்துக்கு பேர் மருந்து. ஆனால் அதில் அவர் என்ன எழுதுகிறார்? மருந்து என வேண்டாவாம். யாராவது துணி கடை வச்சுட்டு துணி வாங்க வேணான்னு சொல்லுவாங்களா? யாராவது பலசர கடை வச்சுட்டு மளிகை சாமான் வாங்காதீங்கன்னு சொல்லுவார்களா? திருவள்ளுவர் தான் சொல்கிறார் தைரியமாக, அதிகாரம் மருந்து. அவர் என்ன சொல்ற, மருந்துன்னு ஒன்று வேணாங்கிறார். மருந்து என யாக்கைக்கு வேண்டாவாம். யாக்கைனா உடம்பு. இந்த உடம்புக்கு மருந்துன்னு ஒன்று தேவையே இல்லை. அப்போ எப்போ தேவையே இல்லை? நம்ம அப்படின்னா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். எதுக்கு எடுத்தாலும் மருந்து மருந்துன்னு அலையிறோம். மருத்துவத்துக்கே பாதி சம்பளம் போயிடுதுன்னா வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோமே. மருந்துன்னே ஒன்று உடம்புக்கு வேணான்னு சொல்கிறாருன்னா என்ன பண்ணால் வேணாம்? மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு எப்போ அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று சொல்லுகிறார். அருந்தியது, இது மிக முக்கியமான ஒரு சொல். வள்ளுவனை விட ஒரு தமிழ் இலக்கியத்தில் வல்லமை பெற்ற ஒரு புலவனை வள்ளுவனை, கம்பனை, இளங்கோவை எல்லாம் ஒப்பிட்டு பாரதி பாடுவார். இப்போ வள்ளுவர் என்ன ஏதோ ஏனோ தானோன்னு அருந்துதல் என்று சொல்ல கையாண்டிருப்பார். அருந்துதல் என்பது திரவ பானத்தை, திரவத்தை பானத்தை உட்செலுத்துகிற முறைக்கு கையாளுகிற சொல்லுதான் அருந்துதல். மது அருந்தினான், தண்ணீர் அருந்தினான், அருந்துதல். அருந்துதல்னா குடித்தல். இப்போ உணவை எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறார்? குடிக்க வேண்டும் சொல்கிறார். அருந்தியது, அங்கே அந்த பொருள் உள்ளே என்ன இருக்கிறது? நாம் உணவை நன்றாக வாயிலிட்டு மென்று அதை திரவமாக மாற்றி கூழாக நீராக அதை உள்ளே தண்ணீர் போல குடிக்க வேண்டும். கெட்டியாக வாயிலே போட்டதை நீராக மாற்றி உள்ளே செலுத்த வேண்டும். அருந்துதல், அதான் அதுக்கு அர்த்தம் அருந்துதல். நம்ம என்ன பண்ணுறோம்? லப்பு லப்புன்னு அள்ளி போட்டுக்கிட்டு ஓடுறோம், சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைங்கிறோம். அதை விட கொடுமை பிள்ளைகளை வளர்க்குறதே வேன் வந்துடுது, சீக்கிரம் இந்தா போட்டு வாயில் துருத்து அவசர அவசரமாக அதை முழுங்க வச்சு அதை வேனில் ஏற்றி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற பழக்கிறோம். பழக்கிறதே தப்பாக பழக்கிறோம். சாப்பாட்டை நன்றாக வாயிலிட்டு மென்று சாப்பிட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க தவறி விடுகிறோம். வாயிலிட்ட உணவை நன்றாக மென்று அது கூழாக வேண்டும். அப்போ எத்தனை தடவை பண்ணுறதுன்னு ஒரு ஃபார்முலா சொல்லிவிடுறேன். அப்போ நீங்கள் எல்லாம் இதை பின்பற்ற ஆரம்பிச்சுப்பீங்க. எத்தனை முறை மெல்லலாம்?
ஐம்பது முறை வென்று விழுங்குவதுன்னு வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி டைம்ஸ் வாயில் ஒரு கவள உணவை போடுறோம். போட்ட உடனே அதை நன்றாக குழ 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 என்று வாயிலிட்டு மெல்ல வேண்டும். நாம் என்ன பண்ணுறோம், கன்வேயர் பெல்ட் மாதிரி வாயில் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கும். பாதி குழ குழன்னு, பாதி மென்னது, பாதி மேகாது, பாதி பாதி மென்று கூழானது, பாதி அப்படியே. இன்னும் சில பேர் சொல்லுவார்கள். இதை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.